வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. எனது வலையொலி ஊடாக மிகவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பேசுபொருளாக புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி தாயகத்திலும் சரி என் பாராளுமன்றம் கூட இந்த விவாதங்கள் ஒரு பேசுபொருளாக கருதப்பட்ட விடயத்தைத்தான் எனது வலையொலி ஊடாக நானும் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். கிருஷ்ணா என்று அழைக்கப்படும் உறவு என்ற விடயம் பற்றித்தான் இந்த பதிவு இருக்க போகிறது. நாடுகளில் வந்து பரவலாக பலராலும் ஒரு நம்பிக்கைக்கு உரியவராக அங்கே காணப்பட்டார். அதில் அவர் பலரோடு உரையாடுகின்ற விதங்கள் என்னையும் கவர்ந்தது. அவர் என்ற காணொளிகளை பார்ப்பதற்காக நானும் விரும்பி பார்த்த நான் அந்த வகையில் அந்த சர்ச்சைக்குரிய ஒரு காணொளி வெளிவந்தது. அந்த காணொளி வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதங்களுக்கு முன்னர் வெளிவந்த ஒரு காணொளி. அதை நானும் அந்த நேரங்களில் பார்த்திருக்கிறேன். கோவப்படுற விதம் அதெல்லாம் எனக்கு காணப்பட்ட மற்ற வீடியோக்களில் நான் பெருசாக மற்ற வலையொலி பதிவுகளில் வந்து அவருடைய கோபத்தை நான் பார்த்ததில்லை. உதவி செய்ய வேணும் என்று எதிர்பார்த்து போன சூழ்நிலைகள் சிலது மாறுபட்டிருக்கலாம். அந்த வகையில் வந்து அந்த இடத்துல வந்து அவர் அந்த கோபமான வார்த்தை பிரயோகங்களை அதில் பாவிச்சிருக்கிறார். அதில் உண்மையில் எனக்கும் மாற்று கருத்து இல்லை. பிறகு அது வந்து உண்மையிலே ஒரு சிறிய ஒரு இடத்தைத்தான் அந்த கட்டம் இருக்குது. அதை விட நிறைய விடயங்கள் அந்த காணொலியில் அவரால் பேசப்பட்டிருக்கிறது. மன்னிப்பு கூட காலில் விழுந்து கேட்குற மாதிரி ஒரு தொனியில் அவர் கதைச்சிக்கிறார். இது இது இதுகளை பார்க்கும்போது தவறு செய்யாத மனிதன் இந்த உலகில் யாரும் இல்லை என்றதான் எனது கருத்து. நாங்கள் பிறக்கும் போது நல்லவர்களாகத்தான் பிறக்கின்றோம். ஆனால் பிறகு காலங்கள் சூழ்நிலைகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பூமியில் இருக்கிற அனைவரும் தவறு செய்துதான் இந்த பூமியை விட்டு போக வேண்டிய சூ சூழ்நிலை இருக்கிறது. கிருஷ்ணா உள்பட நால்வர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இனி வழக்குகள் ஆடி இதுக்கு பிறகு தீர்ப்புகள் வழங்கப்படும். அந்த தீர்ப்புகள் எப்படியான தீர்ப்புகள் என்பதை எங்களால் இப்போ ஊகிக்க முடியாது. இருந்தாலும் பலருடைய கருத்துக்களின் அடிப்படையில் பலர் ஒன்பது கோடியை தாண்டினது, பத்து கோடியை தாண்டினது என்ற மனதில் இருந்து சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அது அந்தந்த யூடியூப் வருமானங்கள் அதுகளை பார்த்து அதுக்கான சட்ட நடவடிக்கைகளை அவர்கள் எடுப்பார்கள். அதிக கூடிய வருமானங்களை அவர் எடுத்திருப்பாராக இருந்தால் இந்த வருமானங்கள் வந்து அரசுடைமையாக்கப்படும். இந்த அரசுடைமையாக்கும் போது இந்த பணம் வந்து ஆற்ற கையில் போகுது என்பதை கூட உங்களால் ஊகிக்க முடியும். ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகு அந்த காணொலியில் ஒரு சிறிய பகுதி ஒன்று வலைத்தளங்களையும் வலை ஒலிகளையும் கூட சமூக ஆர்வலர்களும் சரி, நான் உண்மையில விரும்பி பார்க்குற சில சமூக ஆர்வலர்கள் என்ற வலை ஒலி ஊடாகவும் அதை பார்த்தேன். அப்போது பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு கேள்வி அவர்களிடம் இருந்தது. இந்த வலையொலி காணொளி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. அந்த காணொளியை பதிவு செய்யும் போது அது எப்போ எடுக்கப்பட்டது, எத்தனையாம் தேதி எடுக்கப்பட்டது என்பதை கூட கூடுதலாக தெரிவிக்க அறிவிக்க அவர்கள் மறந்துட்டார்களோ என்னவோ தெரியாது. அப்போ இதை புதிதாக அந்த ஒரு வலையொலி பதிவு ஒரு வலையொலியில் வருகுது என்று சொன்னால் கூடுதலாக அந்த சர்ச்சைக்குரிய விடயம் வந்து இன்று நே இன்று நேற்று எடுக்கப்பட்ட மாதிரி பார்வையாளர்களுக்கு தோன்றும். இந்த வகையில் இதிலும் கொஞ்சம் கவனம் எடுத்து அந்த வலையொலி பதிவை செய்யும் போது சிலர் சிந்திச்சிருக்க வேண்டும். வலையொலி பதிவுகள் வந்து புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி தாயகத்திலும் சரி பலராலும் பார்க்கப்பட்ட ஒரு வ வலையொலி பதிவாகத்தான் நான் பார்ப்பேன். ஏன்டா அவருடைய பதிவுகள் கூடுதலாக பல ஆயிரம் மக்கள் பார்க்குற பதிவு. இந்த சமூகம் சார்ந்த ஆர்வலர்கள் அப்போது இந்த காணொளிகளை பார்த்துவிட்டு பூனை கண்ணை மூடி பாலை குடித்தது மாதிரி பாலை குடித்துவிட்டு தற்போது ஒரு சிறிய பகுதியை எடுத்துக்கொண்டு வந்து சர்ச்சைக்குரிய வார்த்தை சர்ச்சைக்குரிய பேச்சென்று சொல்லி வாதாடுவது இதில் என்ன பொருத்தம் இருக்கிறது என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. அது தவறு என்பதை நானும் ஏற்றுக்கொள்ளுவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தவறு என்று சொன்னால் தவறை ஏற்றுக்கொள்ளுவான். அவர் ஆயிரத்தி அஞ்சூறுக்கும் மேற்பட்ட காணொளிகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி அஞ்சூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கூட அவர் ஊடாக பல உதவிகள் வாழ்வாதாரங்களை அவர் பெற்று கொடுத்திருக்கிறார். உண்மையில் அந்த இடத்துல வந்து நானும் அவரை பாராட்டுகிறேன். அவருடைய காணொளிகளில் வந்து அந்த முதியவர்களை கையாளும் விதம், அவர்களை சிரிக்க வைக்கிற விதம், உண்மையில் ஒரு அழுகிற மனிதனை எப்படி சிரிக்க வைக்கிற விதம், அதை கை பக்குவமாக கையாளுற விதங்கள் எல்லாம் அந்த நேரங்களில் உண்மையில் அவர்களுடைய வலையொலி அவர் ஒருவரோட பழகுற விதத்தை வச்சுத்தான் அவர் மீதும் நம்பிக்கை வரும். அந்த வகையில் அதில் கூடுதலாக அவர் வெற்றி கண்டிருக்கின்றார். அது அது வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு செயல்பாட்டாளரும் சிறந்த ஒரு விடயத்தை செய்தவருமாக நானும் கருதினேன். உண்மையில் பிற்காலங்களில் ஒரு குறுகிய காலங்களுக்கு வந்து செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் இருந்தது. அந்த மாற்றங்கள் வந்து எனக்கும் அந்த விடயங்கள் சம்பந்தங்கள் எனக்கும் அதில் பிடிக்கவில்லை. ஏன் நல்ல விடயங்களை செய்து கொண்டு வந்த இந்த கிருஷ்ணா என்பவர் ஏன் இப்படியான விடயங்களுக்குள்ள அவர் செயல்படுறார் என்றது எனக்கும் எனக்கும் அதில் கருத்து முரண்பாடுகளும் இருந்தது. கிருஷ்ணாவிடம் வந்து பல பல உறவுகள் உதவிகளை பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒரு ஒருவர் முன்னாள் போராளி வந்து தனது ஆதங்கங்களை வெளியிட்டு ஒரு பதிவொன்றை பதிவு செய்திருக்கிறார். அதையும் கூட எனது வலையொலி ஊடாக இணைத்துக் கொள்கின்றேன்.
இந்த வீடியோ எனக்கு செய்து போட்டிருக்காட்டி இன்றைக்கு என்னுடைய நிலைமைன்றது நான் உயிரோடு இருப்பனா இருக்க மாட்டேனா என்ற ஒரு கட்டம் எனக்கு வந்திருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் நாட்டு.
சில வலையொலிகளில் பார்க்குற கருத்துக்களை பார்க்கும்போது இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்விகளை கூட கேட்கிறீர்கள். படித்து பட்டம் பெற்று பெறுகிறத விட இன்றைக்கு இந்த யூடியூப் ஊடாக பல வருமானங்களை பெறுகிற ஒரு சமூக வலைத்தளம்தான் இந்த வலையொலி பதிவுகள். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வருமானங்களும் இருக்கு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஏன் ஒரு மணித்தியாலம் போட்டால் அந்த ஒரு மணித்தியாலத்துக்குள்ள வந்து எத்தனை விளம்பரம் வருகிறது என்பதை கணிப்பிட்டுத்தான் அதற்கான வருமானமும் அங்கே வருகிறது. என்ன வலை ஒலி ஊடாக இன்று பலர் வந்து பல சொத்துக்களுக்கு அதிபதியானவர்களும் இருக்கிறார்கள். பொறுத்தளவில் நான் ஆரம்பங்களில் அவருடைய காணொளிகளை பார்த்திருக்கேன். ஒரு வறுமை கோட்டுக்குள்ள இருந்து இன்றைக்கு வந்து இப்படியான ஒரு வலையொலி பதிவினூடாக தன்னை வளர்த்து விடாமுயற்சிகளால் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ சந்தேகங்கள் பல இது இருக்கக்கூடும். வருமானங்களை கூடுதலாக கொண்டு வரது வந்து வலைத்தளங்கள், அதாவது வந்து வலை ஒலிகள் வலைத்தளங்கள் ஊடாகத்தான் இன்று வருமானங்கள் கூடுதலாக பெறுகிற. அதையும் கிருஷ்ணா என்றவர் வந்து அவர் உண்மையில் வந்து அந்த ஆரம்பங்களில் போட்ட காணொலிகளில் நானும் பார்த்திருக்கிறேன். பார்த்தபோது உண்மையிலே ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே இருந்த ஒரு வர்றான். அந்த ஒரு கொரோனாக்கு காலங்களுக்கு பிறகு அவருடைய விடாமுயற்சியும் எண்ணப்பாடுகளோடு அவருடைய விடாமுயற்சியின் பலனாக இன்றைக்கு வந்து அவர் ஒரு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கண்டிருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த முன்னேற்றத்தை கூட நாங்கள் பலர் தவறாக சில வேளைகளை நினைக்கிறோம். இது எமக்குள்ள ஒற்றுமையின்மை காரணமாக இப்படி செயல் இப்படியான செயல்பாடுகள் இடம்பெறுகிறதா, அல்லது வந்து ஒருவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் இப்படியான விடயங்கள் செயல்படுகிறதா என்பதை கூட எனக்கு ஒரு கேள்வியாகத்தான் நான் வைக்கிறேன். நண்டு கதை தான் ஞாபகம் வருகிறது வருகிறது. ஒரு மீன் வியாபாரி நண்டுகளை கூடையில் கொண்டு வந்து வச்சிருப்பான். அப்போ அந்த கூடையில் வச்சிருக்கும் போது ஒரு நண்டு மேலே ஏறும், மற்ற கீழே உள்ள நண்டு வந்து அவனை அந்த நண்டை கீழே இழுத்து விழுத்தும். அதே போல தான் நாங்களும் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்போது ஒருவர் மீது வீண் பழிகளை சுமத்தி அவரை கீழே விழுத்துறதுல நாங்கள் கெட்டிக்காரரா. கிருஷ்ணாவை பற்றி கிருஷ்ணாவை இங்கே வந்து புகழ்ந்து பாராட்டி கதைக்கிறோம் என்று மட்டும் தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். உண்மையில் வந்து கிட்டத்தட்ட ப ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்திருக்கிறார். அந்த வகையில் அவரை நான் பாராட்டுகிறேன். ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக ஏதோ ஒரு விடயங்களுக்காக சில செயல்பாடுகளில் அவரிலும் எனக்கு விமர்சனங்கள் இருக்குது, கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. கிருஷ்ணாவுக்கு நான் ஆதரவோ அல்லது கொடி பிடிக்கிறோம் என்று மட்டும் நீங்கள் கருதுவ கருதுவீர்களாக இருந்தால் அது உங்களோட புரிதலின்ற தவறென்றுதான் நான் கருதுவேன். ஏதோ ஒரு சிறிய தவறுக்காக நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கக்கூடாது. இதைத்தான் எனது இதுதான் எனது கருத்து. எனது வலையொலி பதிவில் வந்து எனது கருத்துக்களில் இதன் தவ எனது கருத்துக்கள் உங்களுக்கு முரண்பாடான கருத்துக்கள் அந் அல்லது மாற்று கருத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் எனது வலையொலி ஊடாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். அதற்கு நான் பதில் வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் கருத்துக்கள் நாகரிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். மீண்டும்
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.